ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். எனக்கு ஒரு மனசை ஒரு பாதித்த விஷயம், அந்த விஷயம் கூட இனிமேல் நம்ம நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அது ஒரு கதை தான், ஆனால் வந்து நாட்டில் நிறைய அந்த மாதிரி நடக்குது. மனுஷங்களுக்கு வந்து மனக்கட்டுப்பாடுன்றது துளி கூட இல்லை. அது பெரியவங்களாகட்டும் சின்னவங்களாகட்டும் யாருக்குமே மனக்கட்டுப்பாடு இல்லை. வாய்க்கட்டுப்பாடு தான் இல்லை. வாய்க்கட்டுப்பாடு இல்லாதனால தான் நோய்கள் பெருகிட்டே இருக்குது. இது ஒன்று வேண்டான்னு சொன்னால் அது யாருக்கும் புரியறதும் இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறைய வித ஒரு இது தீராத வலிகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் நம்ம ஆளாகிறோம். அதனால் எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம மனசை கண்ட்ரோலாக வச்சுக்கணும். ஒரு கதை நான் ஒன்று படித்தேன், அதை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அது மாதிரி நம்மளுக்கு தெரியாட்டி கூட இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் அந்த மாதிரி நடந்துட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து என்றைக்குமே நம்ம வாழ்க்கையில் நடக்கவே வேண்டாம். அந்த மாதிரி விஷயம் யார் வாழ்க்கையிலும் நடக்கவும் வேண்டாம். மனசு ரொம்ப வலிச்சிச்சு, பாதிச்சுது. அதனால தான்ப்பா நான் உங்கள்கிட்ட அதை ஷேர் பண்ணுறேன். என்னென்னு கேட்டேன்னா, ஒரு பையனும் ஒரு பொண்ணும் கொஞ்சம் கூட பெற்றவங்கள மதித்து பார்க்காம, மெ பெற்றவங்க என்ன பாடுபடுவாங்க, ஒவ்வொரு பையனையும் பொண்ணையும் வளர்த்து ஆளாக்கிறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்க கொஞ்சம் கூட அந்த ஒரு உணர்வு இல்லாமல் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படியோ ஒன்று அந்த பொண்ணும் பையனும் தப்பு பண்ணிடுறாங்க. அது எப்படியோ அந்த பொண்ணு வீட்டில் தெரிஞ்சிருது. பொண்ணு வீட்டில் தெரியாமல் இருக்குமா? இப்போது ஒன்றுமே இல்லை. பொண்ணுங்களுக்கு வந்து மனக்கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியம். அது என்ன தான் லவ் பண்ண பையனாக இருந்தாலுமே அது வந்து கல்யாணத்துக்கு பின்னாடி தான் நம்ம எல்லா வகையான ஒரு உரிமையையும் எடுத்துக்கணுமே ஒழிய முன்னாடி அந்த உரிமையை எடுத்துக்கக்கூடாது. எல்லோரும் சொல்லுவாங்க, ஆம்பளை பையன்னா ஆயிரம் தப்பு பண்ணுவான், பொம்பளை பிள்ளை என்ன பண்ணக்கூடாதா அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. அது பேச்சுக்கு நடைமுறையாக இருக்கலாம். ஆம்பளை பையன் ஆயிரம் தப்பு பண்ணுனாலும் எதுவும் தெரியாது. ஆனால் பொம்பளை பிள்ளை ஒரு தப்பு பண்ணுனாலும் ஊருக்கே தெரிகிற மாதிரி ஆயிரும். ஒரு புனிதமான ஒரு விஷயம் வந்து ஒரு கலக்கம் களங்கமான ஒரு விஷயமா ஆயிடக்கூடாது தானே. அந்த கதையில் வந்து அந்த பொண்ணும் பையனும் தப்பு பண்ணதுனால பொண்ணு வீட்டுக்கு தெரிஞ்சிருது. அவங்க அம்மா போய் சத்தம் போடுறாங்க பையன் வீட்டில். அந்த பையன் ஒரு டீச்சரு. அவன் வந்து பார்த்திங்கன்னா சத்தம் போடுறாங்க, இவன்கிட்ட வந்து யாரும் ஸ்கூலில் குழந்தைங்கள வந்து படிக்க அனுப்பாதீங்க, இவன் ஒரு சரியான தெருப்பொறுக்கி, இவனை வந்து டியூஷன் சேர்த்ததுனால இவன் என் பொண்ணை இந்த மாதிரி பண்ணிட்டான், ஏமாற்றிட்டான் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா அழுதுகிட்டே வராங்க. அப்போது வந்து அந்த பையன் என்ன சொல்லிடுறான், அவங்க அம்மா அப்பா கிட்டே போய் சொல்லிடுறான், இந்த மாதிரி எனக்கு அந்த பொண்ணு வேண்டாம், நீங்கள் கன்வின்ஸ் பண்ணி கட்டி வச்சாலுமே நான் அவளை பண்ணிக்க மாட்டேன், எனக்கு அவள் வேண்டாம், இப்படி நம்மளை மான மானக்கேடு பண்ணிட்டால, அதனால எனக்கு அவள் வேண்டான்னு சொல்கிறான். அவங்க அம்மா அழுதுகிட்டே அந்த பிள்ளைய தர தரன்னு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வராங்க, திட்டிகிட்டே வராங்க. அப்போ அந்த பொண்ணு சொல்கிறேன், ஆமாம் அவனா அவனா வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாலும் எனக்கு அவன் வேண்டாம்மா, எவ்வளோ ஒரு சுயநலம் பாருங்க, அவன் எனக்கு வேண்டாம்மான்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சிசுவை அழிச்சா அது வந்து பெரிய பாவமாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்த பிறந்தோடனே அந்த பிள்ளைக்கு தெரியாமல் கொண்டு போய் ஒரு அனாதை ஆசிரமத்தில் அவங்க அப்பா கொடுத்துட்டு கையெழுத்து போட்டுட்டு வந்துடுறாரு. இப்போது பல வருஷம் ஓடிடுது, அதாவது ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுது. அவனும் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டான், இந்த பொண்ணும் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிச்சு. அந்த குழந்தை என்னங்க பாவம் பண்ணுச்சு? அது ஒரு அனாதை ஆசிரமத்தில் அனாதையாக கிடக்குது. இப்படி அனாதையாக இருக்கிறதுக்கு அந்த கொண் அந்த குழந்தை வந்து வயிற்றுலேயே கொன்று இருக்கலாமே. எல்லாருமே அவங்கவுங்க சுயநலத்துக்காக அவங்கவுங்க சுயநலத்துக்காக சூழ்நிலைகளை சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் அது ஒன்றுமே தெரியாத அந்த சிசு என்ன பண்ணுச்சு? இனி அந்த இந்த காலத்தில் எப்படி அது தன் வாழ்க்கையை எதிர்கொள்ள போகும் சொல்லுங்கள்? அந்த குழந்தைய யார் படிக்க வைப்பாங்க? யார் எல்லாம் செஞ்சு வைப்பாங்க? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் அந்த குழந்தையோட நிலைமையை அழகாக சித்தரிச்சிருந்தாங்க. அது வந்து அழகுக்காக இருந்துச்சு. ஆனால் வந்து முடியல, ரொம்ப மனசு வலியாக வலிச்சிச்சு. என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? அதனால் பார்த்திங்கன்னா எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஒவ்வொரு மனுஷனும் பிள்ளைங்களாகட்டும் பையனாகட்டும் மனக்கட்டுப்பாடு வேணும். நம்ம நல்லவங்களாக தான் இருக்கிறோம், ஆனால் சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களையும் பொறுத்து தான் நம்ம நல்லவங்களாக இருக்கோம். சூழ்நிலைகள் சாதகமாக இரு இருக்கும்போது கூட நம்ம ரொம்ப ரொம்ப நல்லவனாக இருக்கணும். நம்ம செய்கிறத யாரும் பார்க்க மாட்டாங்க, நம்ம சொல்கிறத யாரும் கேட்க மாட்டாங்க, இதுக்கு சாட்சியே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் நினச்சி எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. மேலேருந்து ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கார், பேசிக்கிட்டே இருக்கார், கண்காணிக்கிறதுக்கு ஒரு ஜீவன் இருக்குன்றத மனசுக்குள்ளே ஆழமாக பதிய வச்சுக்கோங்க. இப்படி ஒரு நிகழ்வு என்றைக்குமே நடக்கவே கூடாது. இந்த உலகத்தில் இந்த மாதிரி நிறைய குழந்தைங்க அனாதைகளாக ஆக்கப்பட்டிருக்காங்க. அது என்ன ஒரு கொடுமையான வாழ்க்கை. நம்ம நல்லபடியாக பெற்று வளர்த்து ஆளாக்குன அந்த குழந்தைங்களே நம்ம குழந்தைங்க கல்யாணம் ஆனதுக்கப்புறமா நல்லா இருக்காங்களா கஷ்டப்படுறாங்களா என்னென்னு தெரியாது நம்மளுக்கு. ஆனால் இப்படி அனாதையாக இருக்க குழந்தைங்களெல்லாம் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். ஒவ்வொரு நேரமும் சாப்பிட்றதுக்கும் தூங்குறதுக்கும் ட்ரெஸ் போடுறதுக்கும் வாங்கிறதுக்கும் எவ்வளோ ஒரு சித்திரவதையை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அந்த குழந்தைங்களுக்கு நம்ம தரலாமா? அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? அவங்களுக்கு அவங்கள ஏன் நம்ம தண்டிக்கணும்? அவரவர் கர்மாவை அவரவர் அனுபவிக்கட்டும்னு விட்டுனா விட்டாலும் கூட இது வந்து தவிர்க்க முடியாத மன்னிக்க முடியாத ஒரு குற்றமாக இருக்குது. அதனால வந்து தயவு செய்து லேடிஸ் ஆகட்டும் ஜென்ஸ் ஆகட்டும் மனக்கட்டுப்பாடோடு இருங்க. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் மிஞ்சுன்ற மாதிரி எந்த ஒரு நட்புக்கும் ஒரு எல்லை வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வளர விடக்கூடாது, அது யாராக இருந்தாலும் சரிங்களா? அப்போ தான் வந்து ஒரு சுமூகமான ஒரு நட்பு உறவு பாலமாக இருக்கும். அந்த இந்த எல்லைக்கு மீறி யாரையுமே அனுமதிக்கக்கூடாது. இது எல்லாத்தையும் மனசில் வச்சுப்போம். நம்ம உலகத்தில் நம்மளால் முடிஞ்சது என்னதுன்னா பிரார்த்தனை தான் பண்ண முடியும். யாரையும் தேடி தேடி போய் அட்வைஸ் பண்ண முடியாது. யாரையும் தேடி தேடி போய் காப்பாற்ற முடியாது. ஒரு நல்ல வார்த்தைகள்னாலே நம்ம நாம் முதல்ல நம்மளை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும். வாயளவுலையும் சரி, மனசளவுலையும் சரி, எல்லாத்துலேயும் நம்ம தான் கண்ட்ரோலாக இருக்கணும். இப்படி ஒவ்வொரு மனிதனுமே கண்ட்ரோலாக இருந்து பழகிட்டான்னா இந்த மாதிரி தவறுகளும் தப்புகளும் நடக்கவே நடக்காது. சரிங்களா? அப்போ தான் வந்து நல்லதாக அமையும். கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். இந்த மாற்றங்களை வந்து நம்மளிருந்து உருவாக்கலாம். நம்மளிருந்து உருவாக்க ஆரம்பித்தோன்னாவே இந்த சமூகமே ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி போயிட்டுருக்கும். நாம் எல்லாரும் கொஞ்சம் சிந்திப்போமா? நம்ம எல்லாரும் கொஞ்சம் மனக்கட்டுப்பாடோடு இருப்போமா? நாம் எல்லாரும் இந்த மாதிரி தவறுதலுக்கு ஆளாக வேண்டாமே. நாம் எல்லாரும் குழந்த கடவுளோட குழந்தைகளாக இருந்து அவருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுத்துட்டு அவர் மனசுப்படி நாமளும் சந்தோஷமாக இருந்து அவரையும் சந்தோஷப்பட வச்சுட்டு ஒரு ஒரு புனிதமான, ஒரு மங்களகரமான, ஒரு ஆன்மீகமான, ஒரு ஆத்மார்த்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.